குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஆர் எஸ் எஸ் அம்பேத்கர் சிந்தனைக்கு இடையே போட்டி ஏற்பட்டுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் நடைபெற்ற கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டார். பின்னர் பேசிய அவர், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அரசாக மத்திய அரசு இருப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் இரண்டு வேட்பாளர்களில் Meira Kumar மட்டுமே அம்பேத்கர் சிந்தனையாளராக இருப்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார்.
ஆகவே ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை வேட்பாளராக தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றால் அவர் கே ஆர் நாராயணனை போல சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருக்க முடியுமா? அவர் அம்பேத்கர் சிந்தனையை பேச முடியுமா? அவர் அம்பேத்கருடைய கருத்துக்களை பேச முடியுமா? அம்பேத்கருடைய எண்ணத்தை அவரால் நடைமுறைப்படுத்த முடியுமா? Meira Kumar காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் கூட அம்பேத்கர் சிந்தனையை அவரால் மக்களிடத்திலே சொல்ல முடியும், பேச முடியும், சிந்திக்க முடியும், செயல்பட முடியும். ஆனால் ஒரு ஆர் எஸ் எஸ் இயக்க தொண்டரால் அப்படி சிந்திக்க முடியாது. எனவே இந்த போட்டி என்பது அம்பேத்கர் சிந்தனையாளருக்கும் ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளருக்கும் இடையிலான போட்டியை தவிர இரண்டு தலித்துகளுக்கு இடையிலான போட்டி இல்லை என்பதை முதலில் தெரிவித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான்.